தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் எந்த மாநிலத்துல வந்து தேர்தல் விரைவில் வர இருக்குதோ அந்த மாநிலங்களுக்கு வந்து அடிக்கடி செல்றதுன்றது அவருடைய வெகு இயல்பான வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்படுகிற மக்களோ அல்லது வந்து மக்களுக்கு உண்மையிலேயே வந்து அரசினுடைய பார்வை அவர்கள் பக்கம் திரும்ப வேண்டும் என்று நிற்கக்கூடிய இடத்துல வந்து அவர் போனதே கிடையாது. இந்த பிரதமர் வருகை அல்லது வந்து முதலமைச்சருடைய வருகைலாம் ஒரு இடத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இல்லை வந்து மக்களுக்கு வந்து அரசினுடைய பார்வை அல்லது உதவி அல்லது அரசினுடைய நடவடிக்கைகள் துரிதமா தேவைப்படும் பொழுது இவங்களோட மியர் பிரசன்ஸே, இவங்க வந்துட்டு போனாங்கனாலே அங்க வந்து மாற்றங்கள் நிகழும். இப்ப ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு ஒரு நரேட்டிவ் வந்து ஒரு விஷயத்தை வந்து தூக்கி போடுறாங்கன்னா, ஏதோ அவர் வந்த உடனே உடனே மக்கள்லாம் வந்து பரவாயில்ல அடிக்கடி மோடி வராரு அப்படின்னு மக்கள் அவர் பக்கம் திரும்பிட்டதா ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன் இந்த தோற்றத்தெல்லாம் ஏற்படுத்தணும்னா, இதை வந்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆரோட நம்ம இணைச்சு பார்க்க வேண்டிய நிலையில இருக்கோம். இப்ப பிஜேபியினுடைய வேலையே என்னன்னா, ஒரு விஷயத்தை வந்து முடிவை வந்து செட் பண்ணி வச்சுட்டு அந்த முடிவுக்கு ஏத்த மாதிரியான சூழல்களை உருவாக்குவதுதான் அவங்களோட மோடஸ் ஆபரேண்டின்னு சொல்லக்கூடிய அவருடைய செயல் திட்டத்தினுடைய வடிவம். இப்ப ஏதோ ஒரு நாலஞ்சு, இப்ப போன எலெக்ஷன்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, எம்பி எலெக்ஷன்ல அடிக்கடி வந்து போனாரு வந்தாரு, உடனே என்ன பண்ணாங்க, பிஜேபி எங்களுடைய வாக்கு சதவீதம் எல்லாம் உயர்ந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதிமுகவை சுத்தமா வந்து அழிச்சிடணுன்ற முடிவுல வந்து பிஜேபி இருக்காங்கன்றது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நல்லாவே தெரியும். தெரிந்தும் அவர்கள் வந்து அதற்கு வந்து அவங்களுடைய செயல் திட்டத்துக்கு துணை போறதுக்கான அடிப்படை காரணம்னா, அவங்க கடந்த காலங்களில் செய்த தவறுகள், அந்த தவறுகளை வந்து அவங்களை வந்து மிரட்டுறதுக்கு வந்து பிஜேபிக்கு பயன்படுது. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது ஒரு பாப்புலரிஸ்டிக் ஸ்கீம் பீகார்ல, அதுக்கு வந்து ஒரு ஷார்ட் டைம் கெயினுக்காக அதை நினைச்சு கொடுக்குறாங்க. இன்னொன்னு ஒரு செட் பண்றதுக்காக கொடுத்தாங்கன்னு கூட நான் பாக்குறேன். எல்லா திட்டுத்தனத்தையும் பண்ணிட்டு அந்த திட்டுத்தனத்துக்காக வாக்க வாங்கிட்டு இல்ல வாக்க போட வச்சுட்டு இது போட்டது இந்த பத்தாயிரம் ரூபாயில தான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்ப வைக்கிறதுக்கான ஒரு சூழலா கூட நான் பாக்குறேன். அது
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு S S Balaji sir. Sir வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
சார், அ, இப்பொழுது பீகார் எலெக்ஷனுக்கு முடிஞ்சிருக்கு. இந்த முடிஞ்சிருக்கக்கூடிய தருவாயில பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறார் அரசுமுறை பயணமாக. குறிப்பாக வேளாண் சார்ந்த பல திட்டங்களை வந்து இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணி இப்போ உ- உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அ, இதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா, இதுல அரசியல் கணக்கும் இருக்கிறது. இது அரசுமுறை பயணமாக மட்டும் இல்லாமல் அரசியலும் இருக்கிறது என்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. பிரதமர் இப்ப ஃபுல் ஃபிளெட்ஜா இப்ப அடுத்து தமிழ்நாட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்தாங்கன்னா, குறிப்பா பிரதான எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அணி எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அதாவது பிரதமர் அவர்கள் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு போறது ஒன்றும் புதுசு கிடையாது, இல்லை போறதுனால ஒன்றும் தப்பும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்னா வந்து எந்த மாதிரி தங்களுடைய பயணங்களை வகுத்திருப்பாங்கன்னா, அந்தந்த மாநிலங்களில் நடைபெறக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் அல்லது வேற ஏதாவது நிகழ்ச்சிகள் இருந்தால் கலந்துப்பாங்க. ஆனா மோடி அவர்கள் வந்து பிரதமர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் எந்த மாநிலத்துல வந்து தேர்தல் விரைவில் வர இருக்குதோ அந்த மாநிலங்களுக்கு வந்து அடிக்கடி செல்றதுன்றது அவருடைய வெகு இயல்பான வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்படுகிற மக்களோ அல்லது வந்து மக்களுக்கு உண்மையிலேயே வந்து அரசினுடைய பார்வை அவர்கள் பக்கம் திரும்ப வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இடத்துல வந்து அவர் போனதே கிடையாது. இந்த பிரதமர் வருகை அல்லது வந்து முதலமைச்சருடைய வருகையெல்லாம் ஒரு இடத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இல்லை வந்து மக்களுக்கு வந்து அரசினுடைய பார்வை அல்லது உதவி அல்லது அரசினுடைய நடவடிக்கைகள் துரிதமா தேவைப்படும் பொழுது இவங்களோட மியர் பிரசன்ஸே, இவங்க வந்துட்டு போனாங்கனாலே அங்க வந்து மாற்றங்கள் நிகழும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்போ சமீபத்துல வந்து கரூர்ல நடைபெற்ற அந்த துயர சம்பவத்தின் போது முதலமைச்சர் உடனே வந்து அவர் போலனாலும் அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அந்த வேலையை பண்ண போறாங்க என்ன, ஆனா இந்த கவர்மெண்ட் மிஷினரி வந்து இன்னும் வேகமா இயங்கும். இதுதான் வந்து அவருடைய நோக்கமா இருக்கும் எப்பவுமே. அதாவது என்னன்னா, எங்கேயாவது ஒரு துயர் துடைக்கக்கூடிய நடவடிக்கையில முதல்ல போய் நிற்பாங்க. ஆனா அந்த மாதிரி எங்கேயுமே வந்து மோடி அவர்கள் சென்றதா வந்து பதிவே கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல வெகு விரைவில் தேர்தல் வரப்பொழுது, அதனால வந்து இனிமே அடிக்கடி அவரோட முகத்தை வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டுல பார்க்கலாம். இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறார், பீகார் எலெக்ஷன்லாம் முடிஞ்சவொடனே இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு, அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்னு அவரை எப்படி எதிர்கொள்ள போறோன்றதான், அவர் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, நூறு தடவை வந்தாலும் இன்னும் பெரிய மாற்றம் வந்து இங்க வராது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை பற்றி நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவங்க ஒரு கட்சி என்பதை கடந்து அவங்க வந்து ஊன்ற நினைக்கக்கூடிய அல்லது வந்து அவங்க வந்து அவங்களுடைய நோக்கம் என்னன்றது வந்து அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய ஐடியாலஜி என்னன்றது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். பிரதமரா மோடியே வந்து பிரதமராகணும் அப்படின்ற தேர்தலுக்கே மோடி பக்கம் திரும்பி பார்க்காதவங்க இப்ப கொஸ்டின் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, அசம்பிளி எலெக்ஷன் ரிலவெண்டா இருந்த காலகட்டத்திலேயே மோடியோ பிஜேபியை பத்தியோ வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து சட்டையே பண்ணல, அவங்கள வந்து பொருட்டாவே எடுத்துக்கல. அப்ப அவங்க கான்டெக்ட்லேயே இல்லாத ஒரு எலெக்ஷன் அசம்பிளி எலெக்ஷன். அதனால அது வந்து எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அவரை எதிர்கொள்வது, இவங்களை தனியா எதிர்கொள்ளணும் அவங்கள தனியா எதிர்கொள்ளணும் என்பதை விட, நாம எப்படி தேர்தலை எதிர்கொள்றோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய கருத்தியலின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில் நாம வந்து சேர்ந்திருக்க கூட்டணி மதசார்பற்ற கூட்டணி என்கின்ற பொழுது அதை மக்கள்கிட்ட கொண்டு போறோம். அதே நேரத்துல ஐந்தாண்டு காலம் ஆட்சியை வந்து இப்ப நீ நான் நிறைவு செய்யக்கூடிய ஒரு நிலையில வந்திருக்கக்கூடிய சூழல்ல எந்த மாதிரியான திட்டங்களை மக்களுக்கு செஞ்சிருக்கோன்றது வந்து மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்களுக்கு நினைவூட்ட வேண்டிய பணி, இந்த திட்டங்கள் வருங்காலங்கள்ல இன்னும் எந்த வகையில வந்து செழுமைப்படுத்தப்படும், என்ன மாதிரியான நடவடிக்கை, இதுதான் வந்து நம்மளுடைய ஃபோக்கஸா இருக்குமே தவிர, இவங்க நம்மளை எதிர்த்து வராங்க, அவங்க நம்மளை எதிர்த்து வராங்கன்றது தேவையே கிடையாது. அவங்க என்ன பண்றாங்கன்றது நமக்கு முக்கியம் கிடையாது. நாம என்ன செஞ்சிருக்கோன்றது தான் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிலையில தான் வந்து நம்ம அதை எதிர்கொள்வோம். அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை.
இப்ப என்டிஏவை ஸ்ட்ரென்தன் பண்ண தான் வந்து இப்ப அடுத்த கட்டமா வந்து அ பிரதமரும் சரி, அடுத்த உள் உள்துறை அமைச்சர் இன்னும் பலரும் வர இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து பட அ தற்போது அண்மை காலமா கூறப்பட்டு வருகிறது. ஈவன் அரசியல் காரணங்களும் இருக்கிறது என்று ஜி கே வாசன் கூட்டணி கட்சி தலைவரே வந்து தனியார் தொலைக்காட்சியில வந்து பிரத்யேகமா பேட்டி கொடுக்கும்பொழுது அவரும் அதை குறிப்பிடுகிறார். அப்போ என்டிஏவை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். திராவிட முன்னேற்ற கழக அணி இன்டாக்ட்டா தொடர்ந்து மூன்று அ பொதுத் தேர்தல்கள்ல இந்த கூட்டணி இருந்து எதிர்க்கட்சிகளினுடைய பலவீனம் அதே அதை தொடர்ந்து சிதறுண்டு போய் இருக்கிறது. இதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அட்வான்டேஜ் வந்துருது. இந்த தேர்தல்ல அப்படி விடக்கூடாது. நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணி ஒரு தோற்கடிக்கக்கூடிய வல்லமை நம்ம வந்து கொண்டு வரணும். அந்த நோக்கத்துக்காக கூட இருக்கலாம்ல.
இப்போ நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஒரு அலையன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஒரு பார்ட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா அது தேர்தலுக்கு வந்து ஒரு நாலு மாசம் முன்னாடி உடனே ஒரு நடவடிக்கை எடுத்துலாம் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியாது. It's a continuous process. நீங்க உள்ளபடியே பிஜேபி வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், பிஜேபி எங்கன்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒன்றியத்துல தொடர்ந்து ஆட்சியில இருக்காங்க, மூன்றாவது முறையா வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல அவங்க வந்து கவனம் செலுத்தி அதை செஞ்சிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஸ்ட்ரென்தன் ஆயிடுவாங்க. காவிரி நதிநீர் பிரச்சனையில ஒன்றிய அரசுன்ற இடத்துல இடத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான உரிமையை மீட்டு கொடுத்திருந்தா அவங்க ஸ்ட்ரென்தன் ஆயிடுவாங்க. நீட்டு பிரச்சனையில ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களும் அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையில நீட் வந்து விலக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க ஸ்ட்ரென்தன் ஆயிடுவாங்க. ஆனா இதெல்லாம் எதுவுமே பண்ணாம அவங்க ஸ்ட்ரென்தன் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து அறிவு இல்லாதவர்கள் இல்லை, வந்து அதை பற்றிய புரிதல் இல்லாதவங்க இல்லை. அவங்க அடிப்படை கருத்தியல் கொள்கையிலிருந்து எந்த மாறுபாடும் செய்ய மாட்டாங்க. ஆனா அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பாங்க. அப்ப எப்படி ஸ்ட்ரென்தன் ஆக முடியும்? அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து அந்த நேச்சுரலா வந்து இல்ல ஆர்கானிக்கலா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறது போறதெல்லாம் வந்து இரலவெண்ட் அவங்களுக்கு. இப்ப அவங்க வந்து எப்பவுமே வந்து தேர்தலில் ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுல தான் இருப்பாங்க. ஒரு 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 விஷயம் இல்லாத ஒன்றை வந்து இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தான் முனைவாங்க. இப்ப ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு ஒரு நரேட்டிவ் வந்து ஒரு விஷயத்தை வந்து தூக்கி போடுறாங்கன்னா, ஏதோ அவர் வந்த உடனே உடனே மக்கள்லாம் வந்து பரவாயில்ல அடிக்கடி மோடி வராரு அப்படின்னு மக்கள் அவர் பக்கம் திரும்பிட்டதா ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன் இந்த தோற்றத்தெல்லாம் ஏற்படுத்தணும்னா, இதை வந்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆரோட நம்ம இணைச்சு பார்க்க வேண்டிய நிலையில இருக்கோம். இப்ப பிஜேபியினுடைய வேலையே என்னன்னா, ஒரு விஷயத்தை வந்து முடிவை வந்து செட் பண்ணி வச்சுட்டு அந்த முடிவுக்கு ஏத்த மாதிரியான சூழல்களை உருவாக்குவதுதான் அவங்களோட மோடஸ் ஆபரேண்டின்னு சொல்லக்கூடிய அவருடைய செயல் திட்டத்தினுடைய வடிவம். இப்ப ஏதோ ஒரு நாலஞ்சு, இப்ப போன எலெக்ஷன்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, எம்பி எலெக்ஷன்ல அடிக்கடி வந்து போனாரு வந்தாரு, உடனே என்ன பண்ணாங்க, பிஜேபி எங்களுடைய வாக்கு சதவீதம் எல்லாம் உயர்ந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
ஆமா.
இப்ப அதுலயே வந்து என்னன்னா, நீங்க வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனை கம்பேர் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரையும் கம்பேர் பண்ணீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல மூணாவது அணியா நின்னாங்க பிஜேபி.
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர்ல மூன்றாவது அணியா நின்னாங்க. இந்த ரெண்டுத்துலயே வந்து வரக்கூடிய வாக்கு சதவீதத்தினுடைய வித்தியாசம் பாத்தீங்கன்னா அப்ப விட இப்ப வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ ஏறி இருக்குன்றாங்க ஃபோர்டீனுக்கும் டுவெண்ட்டி ஃபோருக்கும். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ எங்க இருந்து ஏறுச்சு அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அதுக்கான பதில துபக்கடின்னு தூக்கிட்டு வந்து போடுறாங்க எலெக்ஷன் கமிஷன். என்ன போடுறாங்கன்னா, தேர்தல் வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கும் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அவங்க கொடுத்த ஃபிகருக்கும் வரக்கூடிய வாக்கு சதவீதத்தினுடைய வித்தியாசம் செவன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ. அப்ப இது வந்து எங்க எங்க இருந்து எங்க போச்சுன்னு தெரியும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து செய்யறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களா இருக்காங்க, இல்ல வந்து கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். க கலவைத்தனத்தை அல்லது க கள்ளத்தனத்தை செய்வதில் ரொம்ப க பெரிய அளவுல வந்து அவங்க வந்து கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு வேண்டுமானால் இது பயன்படும் என்பதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொல்றாங்க. அவர் வந்து இதை ஸ்ட்ரென்தன் பண்றாரு, அதை ஸ்ட்ரென்தன் பண்றாரு, இப்படி பண்றாரு, அப்படி பண்றாரு. உள்ளபடியே வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுன்னு அவங்க சொல்றது ஒருவேளை கூட்டணிகளை வந்து சேர்ப்பது அல்லது வந்து கட்சிகளை சேர்ப்பதுன்னா, அதுக்கு சென்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு விசிட் பண்ணி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு அப்படிதான் அந்த கட்சிகளை சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அமித்ஷா வந்தாரு, திடீர்னு ஒரு நாள் வந்தாரு, எடப்பாடி பழனிசாமியை பார்த்தாரு, பேசினாரு, ஒரு ஹோட்டல்ல ஸ்டார் ஹோட்டல்ல உட்கார்ந்தாங்க, ஒரு பிரஸ் மீட் போட்டாங்க, ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன எபிசோடா பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து அவங்க வந்து they're trying to set something, இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செட் பண்றாங்க. இப்ப வந்தாரு மோடி வந்தாரு, அவர் வந்து இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு செட் பண்றதுக்காக அதற்காக பயன்படுமே தவிர அவங்க சொல்றது மாதிரி உண்மையிலேயே இயல்பா வலுவூட்டுவது என்பதற்கான அடிப்படையும் இல்லை, அதற்கான பேஸே இல்லை என்னும்பொழுது எப்படி வலுவூட்டுவாங்க? அது இல்லை.
இதுல இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா சார், இப்போ அஇஅதிமுகவினுடைய இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் சம்பந்தமாகவும் இதில் வந்து பிரதமர் மோடியிடம் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற ஒரு கருத்து பட கூறப்பட்டது. குறிப்பாக திரு செந்து sengottaiyan அவர்கள் விரைவில் நல்ல செய்தி வரும், ஒன்றிணைந்த அதிமுக உருவெடுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாரு. பிரதமரை நீங்கள் சந்திப்பீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அது சஸ்பென்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டு போறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய தினம் பிரதமர் அவர்கள் கோவை விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் பொழுது ஒரு பொக்கையை கொடுத்து ஒரு இது பண்றாரு, பிரசன்ட் கொடுக்குறாரு. இப்போ இதுல என்ன புரிய வருது சார்? sengottaiyan அவர்களை வந்து இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சந்திக்க வாய்ப்புகள் உள்ளதா? அல்லது இந்த இணைப்பு இணைப்புக்கான சாத்தியங்கள் சம்பந்தமாக பிரதமர் அவர்கள் ஏதேனும் வந்து அறிவுரை கூறுவாரா? எப்படி பாக்குறீங்க? அதிமுக உள் விவகாரமும் இதில் வந்து ஒரு நிச்சயமா இந்த விஷயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து படம் இருக்கு.
அதாவது அதிமுகவை சுத்தமா வந்து அழிச்சிடணுன்ற முடிவுல வந்து பிஜேபி இருக்காங்கன்றது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நல்லாவே தெரியும். தெரிந்தும் அவர்கள் வந்து அதற்கு வந்து அவங்களுடைய செயல் திட்டத்துக்கு துணை போறதுக்கான அடிப்படை காரணம்னா அவங்க கடந்த காலங்களில் செய்த தவறுகள், அந்த தவறுகளை வந்து அவங்களை வந்து மிரட்டுறதுக்கு வந்து பிஜேபிக்கு பயன்படுது ஒண்ணு. அதனால வந்து இப்ப அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்ப திரு ஓபிஎஸ்சியோ அல்லது வந்து தினகரனையோ சேர்க்க மாட்டேன்றதை வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்காரு. அதுல வந்து அவரோட பர்சனல் ஈகோ வந்து டச் ஆகுறதுனால அவர் வந்து அதை வந்து உறுதியா இருக்காரு.
இப்ப அவங்க வந்து ஏடிஎம்கே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பிஜேபியினுடைய அனைத்து விதமான நடவடிக்கைகளுக்கும் துணை போறாங்க என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த நிலையில இப்ப வந்து அவர் வந்து ஏன் வந்து பிரதமரோட இப்ப வந்து ஒரு சாஃப்ட் கார்னரை இல்ல வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைப்பாருன்னா, இப்ப நாம ஒரு விஷயத்த சொல்றோம் இல்லையா, தேர்தல் ஆணையத்தோடு கூட்டு சேர்ந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து மோசடி செய்யறாங்கன்னு ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, அது இல்லைன்னு வெளிப்படையா வந்து வெளியில வந்து பேசலாம், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அது நல்லாவே தெரியும். சோ இப்ப அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்ன நினைக்க கூடும்னா, பிஜேபி பீகார்ல ஒரு விஷயத்த முடிச்சுட்டாங்க, அவங்க நினைச்சதை சாதிச்சு முடிச்சுட்டாங்க. இப்ப அதே மாதிரி வந்து எதை பண்ணியாவது இங்க தமிழ்நாட்டுல வந்து நமக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நிலையில பிஜேபி இருக்காங்க. இப்ப மக்களை வந்து நம்புவதை விட பிஜேபியை வந்து நம்ம நம்பி வந்து போனா நமக்கு வந்து ஏதோ ஒரு பொலிட்டிக்கலா வந்து ஒரு மைலேஜ் கிடைக்கும், இல்ல வந்து பொலிட்டிக்கலா நமக்கான ஆதாயங்கள் இருக்கும் என்கின்ற மனநிலையில் தான் இன்றைக்கு பிஜேபியோட அவர் இன்னும் கூட ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து ஒரு பக்கம் இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்றது வந்து ஏன் சேர்க்கணும்னு நினைப்பாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலிமையா தனியா நின்று ஒரு கட்சியை வந்து நடத்துறதுன்றது அவங்களுக்கு ஏற்புடையதல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தேவையான அளவுல வந்து கொடசலை கொடுக்கணும், இல்ல வந்து அவர் வந்து ஒரு ஒரு அன்ஸ்டேபிள் பர்சனா ஆக்கணுன்றதுனால இவங்களை சேர்க்கணும்னு ஒரு முயற்சி மேற்கொள்வாங்க. அது நடைபெறாத பட்சத்துல அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை இவர்களாகவே செட் பண்ணி மூன்றாவதா ஒரு அணி உருவாகக்கூடிய அணியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்க. அப்படி அவர்கள் ஈடுபடுவது திமுக கூட்டணிக்கு இந்த தேர்தலில் சாதகமாக அமையக்கூடிய நிலை இருந்தாலும் கூட இந்த தேர்தலோடு அதிமுகவினுடைய கதையை முடித்து விட வேண்டும் என்கின்ற நிலையில தான் பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் இருக்கும். இப்ப இவங்க செய்யக்கூடிய நடவடிக்கைகள் திரு எடப்பாடி பழனிசாமியோ திரு செங்கோட்டையன் அவர்களோ அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் உண்மையிலேயே வந்து அதிமுகவை காப்பாற்றக்கூடிய நடவடிக்கைகள் அல்ல. இதுதான் அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதனால இதுல வந்து பிஜேபி வந்து கூட இருந்ததுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கல. நினைக்கிறது என்ன ஆஸ்பெக்ட்ல நினைக்கிறாங்கன்னா, தேர்தல் நடவடிக்கைகள்ல அவங்க வந்து துணையா இருப்பாங்க அப்படின்றதான் பாக்குறாங்க தவிர தேர்தலுக்கு மக்களுக்கு மக்களிடம் செல்வாக்கை பெறுவதற்கு துணையா இருப்பாங்கன்னு அவங்க பார்க்கல.
ம். சோ இப்ப செங்கோட்டையனை வைத்து வரக்கூடிய காலங்கள்ல மென்மேலும் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து இம்சை கொடுத்துக் கொண்டு ப- வீக்கெண்ட் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஏன்னா அவங்களோட உக்தியே அதுதான். நீங்க வந்து பிஜேபியினுடைய உக்தியே அதுதான். நீங்க சிவசேனா கூட இருந்தாங்க, சிவசேனால இருந்து ஒரு ஷிண்டேவை பிடிச்சாங்க. இப்ப நீங்க அதை வச்சு அங்க வந்து கதையை ஓட்டிட்டு இருக்காங்க மகாராஷ்டிரால. இப்ப நீங்க இங்க வந்து என்னன்னா எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரென்தன் ஆனார்னா ஏடிஎம்கே ஸ்ட்ரென்தன் ஆயிடும். இவங்க இவங்க தொல்லெல்லாம் இல்லாம எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னா what ever said and இரண்டாம் இடத்துல வந்து அதிமுக வந்ததுன்னா அடுத்தடுத்து அது அதோட அதோட இருப்பு வந்து அப்படியே தக்க வைக்கப்படும். அதை விரும்பல பிஜேபி. சோ அதை விரும்பலன்னும் பொழுது இவரை வந்து இவருக்கு வந்து இப்ப தொடர்ச்சியா வந்து இவருக்கு வந்து தொல்லை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு ரெண்டு மூணு பேரை தூக்கி போட்டாங்கன்னா எப்ப வேணுமோ எடப்பாடி பழனிசாமி த்ரெட்டன் பண்ணிக்கலாம், எப்ப வேணுமோ வந்து பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறத விரும்பல. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல போச்சு, அவர் சேர்த்துக்கவே முடியாதுன்றதுல வந்து பிடிவாதமா இருக்காரு. இல்ல அதை வந்து கேட்கற நிலையில பிஜேபி இருக்குன்னா ஒன்னும் கவலைப்பட மாட்டாங்க. இருக்கிறது இங்க இருப்பாங்க, பிஜேபிக்கு பிஜேபி வந்து அதிமுக கூட்டணியில இருப்பாங்க.
ம்.
ஆனா மூன்றாவதா உருவாகக்கூடிய அணியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான வாய்ப்பு பார்ப்பாங்க. இங்க இருந்தே வந்து ஆட்களை வந்து அங்க அந்த பக்கம் திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்பை பார்ப்பாங்க. அவங்களுடைய நோக்கம் என்பது திமுகவுக்கு மாற்றா வந்து அதிமுக என்கின்ற நிலையை மாற்ற வேண்டும். இது ரெண்டும் இந்த திராவிட கட்சிகளும் இருக்கிறது வந்து whatever said and done, நல்லதா கெட்டதா இன்னைக்கு அதை வந்து தலைமையேற்று நடத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேணா முழுமையான திராவிட உணர்வு இல்லாம இருக்கலாம், அவர் கூட இருக்கவங்களுக்கு வேணா இல்லாம இருக்கலாம். ஆனா கிரவுண்ட் லெவல்ல இருக்காங்க இல்லையா, அவங்களாம் இன்னமும் வந்து அண்ணாவை, எம்ஜிஆரை, ஜெயலலிதா அம்மையார் வந்து முழுமையான திராவிட கருத்துக்களோடு உடன்படாத ஆளா இருந்தாலும் ஒரு தனித்தன்மையோட இருந்ததுனால அந்த விதமான ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க கீழே இருக்க கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடியவங்க. இப்ப அதை அதை வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் தொடர்ச்சியா இப்ப எங்க கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கூட தொடர்ச்சியா ஒரு விஷயத்த சொல்லுவாரு, இங்க அதிமுக இருப்பு தேவை தேவைன்னு சொல்லிட்டே இருப்பாரு. அதிமுக வந்து பலகீனமாகிறது வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது இல்லைன்னுவாரு. அவர் நல்லது இல்லைன்னு சொல்றாருன்னா அப்ப அது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய இடத்துலதான் பிஜேபி இருக்காங்க. சோ அதுக்குண்டான வேலைகளை தான் அவங்க பாக்குறாங்க.
சார், ஆனா நீங்க சொல்லக்கூடிய பல உதாரணங்கள்லாம் இருக்கு. பட் ஆனா பீகார்ல பார்த்தோம்ல சார். ஒரு பிரதான ஒரு கட்சி அ அ ஐக்கிய ஜனதா தளம். அந்த ஐக்கிய ஜனதா தளத்த வந்து இந்த முறை காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி தொடர்ந்து விமர்சனம் வைக்கப்பட்டது. பட் ஆனா ஈக்குவலா வந்து அவங்களும் சீட்ஸ் வாங்கிட்டாங்க. நல்ல ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல இப்ப அவங்களும் இருக்காங்களே. அப்ப ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம் இருக்கு இல்லையா? ஏடிஎம்கே கை விட்டுறாதுல்ல பாஜக.
ஏடிஎம்கேக்கு எம்பி யாரும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு பிஜேபி அரசு நடக்கிறதே ஐக்கிய ஜனதா தளத்தாலும் சந்திரபாபு நாயுடாலையும்.
ம்.
அப்படி ஒரு சூழல் ஒண்ணு இருக்கு. அந்த அங்க ஒரு கிடுக்குப்பிடி இருக்கு. அந்த கிடுக்குப்பிடி தான் வந்து இன்னைக்கு வந்து அவங்கள வந்து கொஞ்சம் ஒரு பிரீதர் கொடுத்துருக்கே தவிர, ஒருவேளை அது இல்லாம இருந்திருந்து பிஜேபி முழுமையான மெஜாரிட்டியில இந்த முறை ஒன்றியத்துல இருந்திருந்தா இந்த முறை வந்து அங்கேயும் முடிச்சிட்டு இருப்பாங்க. ஷிண்டேவை எப்படி துணை முதலமைச்சரா போட்டிருக்காங்களோ அது மாதிரி வேணா நீ துணை முதலமைச்சரா இருந்துக்கப்பா, நாங்க இருந்துக்கிறப்பான்னு சொல்லி கதையை முடிச்சிட்டு இருப்பாங்க. நீங்க அங்க வந்து லிங்க் வந்து என்னன்னா, நீங்க வந்து நிதிஷ் கிட்ட வந்து போதுமான நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய தயவினால் தான் ஒன்றிய பாஜக அரசு நடக்கிறது என்பதையும் நான் மறந்து விடக்கூடாது. அப்ப நீங்க அவர் மேல கையை வச்சீங்கன்னா முதலுக்கே மோசம் அங்க வந்துடும். அந்த அந்த பிரச்சனையினால அவர் தப்பிச்சாரே தவிர இயல்பாவே வந்து அவர் வந்து அவங்க விட்டுல. அப்படி கூட நீங்க நல்லா நுட்பமா பாத்தீங்கன்னா நின்ற இடங்கள் ரெண்டு பேரும் ஒரே எண்ணிக்கையில நிக்கிறாங்க. ஆனா பிஜேபி அதிக இடங்கள்ல ஜெயிக்குது, நிதிஷ் வந்து அதை விட குறைவான இடத்துல நிற்கிறார். மேண்டேட் வந்து யாருக்கான மேண்டேட்? அது மேண்டேட் வந்து நிதிஷ்குமாருக்கான மேண்டேட். நிதிஷ்குமாருக்கான மேண்டேட்னு போது நிதிஷ்குமார் கட்சி ரொம்ப அதிக அளவுல வெற்றி பெற்றிருக்கணும் கம்பேரிட்டிவா. ஆனா லெசர் சீட்ஸ்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையும் கணக்குல எடுத்து பார்க்கும்பொழுது அவர் அவருக்கு ஒரு பிரீதர் கொடுத்திருக்காங்கன்னா அதுக்கு ஒரே அடிப்படை வந்து அவரை நம்பி ஒன்றிய அரசு இருக்குன்றதுதான். இங்க அந்த மாதிரியான சூழல் இல்லை. எடப்பாடியை நம்பி எடப்பாடி கிட்ட ஒரு எம்பியும் இல்லை. அதுதான் இருக்கிற யதார்த்தம்.
ஓகே. தொடர்ந்து இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப உங்க தலைவரும் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாரு. AIADMK, திமுக என்கிற இரு மாபெரும் இயக்கங்கள் கொண்ட அந்த களமாகத்தான் தமிழகம் இருக்க வேண்டும். அ தேசிய கட்சிகள் குறிப்பாக பாரதிய ஜனதாவிற்கு நாம் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்பது போன்ற கருத்துப்பட தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. இப்போ இந்த தேர்தல் இப்போது பாஜக எடுக்க முன்னெடுக்கக்கூடிய பல சதி வேலைகள், ஆ கட்சியின் உ உள்ளே உள்ளாரேயே வந்து ஆட்கள அனுப்பி இந்த மாரி எடப்பாடி அவர்களுக்கு எதிராக கல கலக குரல் எழுப்புறது, இது மாரியான பல விஷயங்கள் இருக்குல்ல சார். இத வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல எந்த அளவுக்கு வந்து பிரதிபலிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அ எடப்பாடி அவர்கள் மென்மேலும் வந்து வீக்கன் ஆவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லது அவரு ஓரளவு தாக்கு பிடிச்சு சர்வைவ் ஆயிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
திரு எடப்பாடியோட ஸ்டேட்டஸ் வந்து எப்படின்றது வந்து முடிவு செய்யக்கூடிய இடத்துல எடப்பாடி கிடையாது, அதை முடிவு செய்யக்கூடிய இடத்துல பிஜேபி தான் இருக்குன்றது தான் ரொம்ப யதார்த்தமான உண்மை.
ம்.
வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது இந்த அரசு. இப்ப நேற்றைக்கு கூட பாத்தீங்கன்னா எல்லா எக்கனாமிக்கல் பேராமீட்டர்ஸ்லயும் நம்ம வந்து சிறப்பா இருக்கிறோம். என்ன சொல்ல போனா ஜிடிபியில வந்து நீங்க வந்து நாடுகளோடு ஒப்பிடக்கூடிய ஜிடிபியில ஜிடிபி வளர்ச்சியில வந்து போட்டி போடக்கூடிய அளவுல கலிபோர்னியா மாகாணம் இருந்தது அப்படின்றாங்க சொன்னாங்க முதல்ல. இப்ப அந்த கலிபோர்னியா மாகாணத்தை மிஞ்சி வந்து தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி வந்து ஒரு தனித்தன்மையோட வந்து உலக அளவுல இருக்கக்கூடிய நாடுகளுடைய வளர்ச்சி அடைந்த நாடுகள், வளர்ச்சி பெறுகின்ற நாடுகள் ஜிடிபியோடு ஒப்பிடக்கூடிய அளவுல இருக்குன்றதான் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் எளிய மக்களுக்கு வந்து அந்த ஜிடிபி எல்லாம் வச்சு பார்க்க தெரியாது. ஆனா அவங்களுக்கான வேலைகள் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. நீங்க பாப்புலரிஸ்டிக் ஸ்கீம்ஸ் வெறுமனே பாப்புலரிஸ்டிக்கா இருக்கணும்னு பண்றது வந்து நோக்கம் கிடையாது. மக்கள் வெல்ஃபேர், பீப்புள் வெல்ஃபேர் மெஷர்ஸாகவும் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது ஒரு பாப்புலரிஸ்டிக் ஸ்கீம் பீகார்ல. அதுக்கு வந்து ஒரு ஷார்ட் டைம் கெயினுக்காக அதை நினைச்சு கொடுக்குறாங்க.
ம்.
இன்னொன்னு ஒரு ஒரு செட் பண்றதுக்காக கொடுத்தாங்கன்னு கூட நான் பாக்குறேன். எல்லா திட்டுத்தனத்தையும் பண்ணிட்டு அந்த திட்டுத்தனத்துக்காக வாக்கை வாங்கிட்டு இல்ல வாக்கை போட வச்சுட்டு இது போட்டது இந்த பத்தாயிரம் ரூபாயில தான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்ப வைக்கிறதுக்கான ஒரு சூழலா கூட நான் பாக்குறேன்.
ம்.
அது it's different story. இங்க வந்து நாம எடுத்திருக்க முயற்சிகள் எல்லாமே வந்து நேரடியா மக்களுக்கான வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கைகளா எடுத்திருக்கோம்.
ஓ! ம்.
அதோட மட்டும் இல்லாம பப்ளிக்கோட கிரீவன்சஸை கேட்கிற ஒரு கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இருக்கு. நீங்க எப்பவுமே மக்கள் வந்து தங்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றது பெரிய குறையா இருக்கும். அடுத்ததுதான் அது தீர்வு காணணும்ன்றது. நீங்க பாதிக்கப்படுறவனோட முதல் தேவை என்னவா இருக்கு? பாதிக்கப்படுறவனோட முதல் தேவை அவனுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பை சரி செய்யணும்ன்றது இல்ல, அது அல்டிமேட். அது முதல் தேவை வந்து அவனுக்கு வந்து யாராவது என்ன கேட்கணும், நான் சொல்றதை யாராவது கேட்கணும் அப்படின்றது தான் அவனோட தேவையா இருக்கு. இன்றைக்கு அந்த தேவையை வந்து முழுமையா புரிந்து கொண்டு முதலமைச்சர் வந்து பல்வேறு ஸ்கீம்ஸை கொண்டு இது ஆக்டிவிட்டிஸை கொண்டு போறாரு.
அவங்க கிட்ட கேட்கிறாரு. கேட்டுட்டு அதை எது எது தீர்க்க முடியுமோ தீர்க்கிறாரு. தீர்க்கிறதுக்கான என்னென்ன கார்னர்ஸ் இருக்கோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்றாரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு தொகுதியில வந்து மக்களுக்கான பெரிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னும் போது அங்க ப்ரையாரிட்டி கொடுத்து தீர்க்கணும் போது எப்படி தீர்க்கிறது? அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி மூலமா தீர்க்கணும் போது கூப்பிடுறாரு எல்லா எம்எல்ஏஸும், கட்சி பாகுபாடு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கக்கூடிய எம்எல்ஏஸையும் அவருடைய தொகுதி உட்பட பத்து பத்து ப்ரையாரிட்டிஸ் பண்ணி கொடுங்க, பத்து பிரச்சனைகளை கொடுங்கன்றாரு. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மக்களிடம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டட் லீடரா மட்டும் இல்ல, அன்டிஸ்பியூட்டட் கவர்மெண்ட்டை வந்து நடத்தக்கூடிய ஒரு சீஃப் மினிஸ்டராகவும் வந்து நம்முடைய முதலமைச்சர் இருக்காரு. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அவருடைய திட்டங்கள்லாம் ஃபாலோ பண்றாங்க. ஆகவே இதெல்லாம் தான் வந்து இந்த தேர்தலில் வந்து பேசு பொருளா இருக்கும். எஸ்ஐஆரை எதிர்த்து கொண்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல அதுல எந்த அளவு வந்து கவனம் சிதறிடக்கூடாதுன்னு எஸ்ஐஆர் நடவடிக்கையில வந்து வாக்குகளை சேர்ப்பதற்கான பணியில மும்முரமா ஈடுபடுறாரு. கூட்டணி கட்சிகளையும் அரவணைச்சு அதுல வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து போன தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் இவிஎம் வேணாம் தான் நம்ம எல்லாரும் சொன்னோம். அதுக்கான பிரச்சாரங்களை விடுதலை கட்சி எடுத்தோம். இன்னும் மிக முக்கியமா திமுக வந்து இவிஎம் வேணாம், இன்னும் குறைந்தபட்சம் வந்து அதுல வைக்கக்கூடிய விவி பேட்டை வந்து நடுவில் வைக்கணும்லாம் ஒரு கோரிக்கை வச்சாங்க. இதெல்லாம் செஞ்ச திமுக அதை செஞ்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடல. இவிஎம்ல தான் எலெக்ஷன் நடக்க போகுதுன்னா அதுல என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஈடுபடணும், என்னென்ன நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தணுமோ அதெல்லாம் பயன்படுத்தினாங்க. அதனாலதான் நம்மளால வெற்றியை என்ஷூர் பண்ண முடிஞ்சது. இப்ப அதே மாதிரி இந்த எஸ்ஐஆர்ல இருக்க குறைபாடுகள், இந்த எஸ்ஐஆர்ல அவங்க பண்ற திட்டுத்தனம் எல்லாமே கரெக்ட். ஆனா அதுலயும் நமக்கு வந்து எங்கெங்கெல்லாம் நமக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை உறுதிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மள சுத்தமா களவாட போறான்னு தெரியுது, இவன் தான் திருடன்னு தெரியுது, நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்றோம், காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்றோம், அவன் கொள்ளை அடிச்சுட்டு போறான் இல்ல திருட போறான்னு தெரியுது, காவல்துறை வந்து கேட்கலன்னு தெரியுது. நாம அவ்வளவுதான் விட்டுட்டு கம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு அவன் திருட்டு போனோம்னு விடுற நிலையில இல்ல. அந்த திருட்டை அந்த களவை எப்படியெல்லாம் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, என்னென்ன முட்டுக்கட்டெல்லாம் போட்டு அதை தடுக்க முடியுமோ அதை செஞ்சு நம்ம அதை பாதுகாக்கணுன்றதான் நம்ம சேலஞ்ச். அந்த சேலஞ்சை வந்து சிறப்பா செய்யக்கூடிய நிலையில தான் இருக்கும். ஆகவே சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை மக்களுடைய பெரும் ஆதரவோடு மீண்டும் வந்து திமுக தலைமையிலான ஆட்சி அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லைன்றதுதான் நான் பாக்குறேன்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி தோழர்.